Vallalar ஆதீனம் தொன்மை ஞான மரபு குருகுலம்.
நிறுவனர் ஞானாசிரியர் தொன்மை ஞானமரபு குரு.
ஞான சூரியன் ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர்.
OLI NERI VETHAM உரையாடல் பகுதி பதினேழு.
உறுத்தல் நீங்கிய இறையுணர்வு அனுபவம்.
வணக்கம் குருவே, தங்கள் திருவடிகள் பணிந்து வணங்குகின்றேன். மனுஷனுக்குள்ள நடக்கிற மர்மங்கள் பற்றிய ஆய்வில் கடந்த நம்ம உரையாடலில் உறுத்தல் நீங்கிய உணர்வை நாம் எப்போது அனுபவிக்கின்றோம், திருவடி தவம் பற்றிய உண்மை எது என்ற கேள்விக்கான உண்மைகளை இந்த உரையாடலில் தொடர்வோம்னு சொன்னீங்க.
உறுத்தல் நீங்கிய இறையுணர்வை அனுபவிப்பதற்குத்தான் எல்லா யோகமும் தவமும் பல்வேறு வழிமுறைகளை போதிக்கின்றன. ஆதி மூல பிரபஞ்ச பேருணர்வுதான் இயக்கங்களில் எல்லைப்பட்டு அருள் ஆன்ம உணர்வாகி முடிவில் மலமான இயக்கங்களால் பொறிபுலன்களைப் பற்றி உறுத்தல்களாகி அந்த ஜீவ உறுத்தல்கள் அனுபவமடைவதற்கு அதற்குரிய உறவுகளையும் நிகழ்வுகளையும் தேடுகிறது. இவ்வாறு அனுபவப் பயனுக்கான தேடலே உயிர்களின் வாழ்க்கையாகின்றது. இந்த உறுத்தல்களை நீக்கவே உயிர்களுக்கு பிறப்புகளும் தொடர்கின்றது. இந்த உறுத்தல்கள் நீங்கும்போது மட்டுமே அருள் ஆன்ம உணர்வு அனுபவமாகும். அருள் ஆன்ம உணர்வு அனுபவமாகும் போது நாம் பேருணர்வில் இணைந்திருப்போம். அந்த பேரனுபவம் எவ்வாறு இருக்கும் என்பதை இறைவன் சிறு அனுபவமாக ஒவ்வொரு இயக்கத்திற்கும் அதன் வாழ்க்கையில் தினம்தோறும் ஒரு நிகழ்வில் உணரும் வகையில் ஏற்பாடு செய்து வைத்துள்ளார்.
ஓ, அப்படியா குருவே? தினம்தோறும் நம் வாழ்வில் நடக்கும் அந்த நிகழ்வு எது?
உறக்கமே அந்த நிகழ்வு. உறக்கத்துல நம்மால் அதை உணர முடியும்.
உறக்கத்தில் நாம் எதையும் அறிவதில்லையே குருவே.
உறங்கும்போது என்ன நடக்குது? நம் பருவுடல், உறவுகள், உலகம் போன்ற ஏதாவது நினைவில் வருகின்றதா?
இல்ல குருவே, எப்போது உறங்குகிறோம் என்றும் தெரியவில்லை, எப்போது விழிக்கின்றோம் என்றும் தெரியவில்லை.
ஏனெனில் நடப்பவைகள் அனைத்தையும் ஞாபகப்படுத்துவது நம் நினைவகமே. இதனையே மெமரி டிஸ்க் என்கின்றோம். இதுவே நம் எண்ணப்பதிவுகளை சேமித்து வைக்கிறது. இந்த நினைவகத்தால் தான் நாம் நடப்பவைகள் அனைத்தையும் அறிகின்றோம். சராசரி மனிதர்கள் இந்த நினைவகத்தை விழிப்பில் இருக்கும்போது மட்டுமே தம் கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். அதாவது நம் பருடல் விழிப்பில் மட்டுமே நம் நினைவகத்தை நாம் ஆளுமை செய்ய முடியும். ஆனால் பருடலை கடந்து வாழும் ஞானிகள் எப்போதும் விழிப்பு நிலையில் இருப்பதால் அவர்கள் உறக்கத்திலும் தம் நினைவகத்தை ஆளுமை செய்பவர்களாக இருப்பார்கள். நுண்ணுடலில் இயங்கும் நினைவகத்தையும் கடந்து காரணத்தேகமான மூல உடலுக்கும் விழிப்பு நிலையில் சென்று வருவார்கள். சராசரி மனிதர்கள் உறக்கத்தில் நினைவகம் உட்பட அனைத்தையும் இயக்கும் ஆளுமையை தற்காலிகமாக இழக்கின்றார்கள். இதையே நிரந்தரமாக இழந்தால் அதற்கு பெயர் மரணம். ஒவ்வொரு உறக்கமும் மரணத்திற்கான ஒத்திகையே.
குருவே, ஆனால் உறக்கத்தில் இவ்வாறு அனைத்தையும் இழந்தாலும் கனவில் நாம் வாழ்கின்றோமே. உறங்கி விழித்தபின் கனவில் கண்ட காட்சிகள் பல நினைவிற்கு வருகின்றதே, அது எப்படி?
நம் பரு உடல் என்பது நாம் பயன்படுத்தும் கருவியே. நுண்ணுடலே பரு உடலை இயக்கிக் கொண்டிருக்கின்றது. நுண்ணுடலில்தான் நினைவகம் உள்ளது.
நுண்ணுடல் பரு உடலுடன் இணைந்துள்ளது. நுண்ணுடல் நினைவகத்தைக் கொண்டு உறவுகளுடன் தொடர்பு கொள்ள பரு உடலை பயன்படுத்திக் கொள்கின்றது. பயன்படுத்துவதற்கான களம் பரு உடலில் அமைந்துள்ளது. அதனால்தான் நினைவகத்தில் உள்ள எண்ணப்பதிவுகளின் வழியாக புலன் இயக்கங்கள் நிகழ்வுகளை தேடி உறவுகளை நாடி பருவுடலில் அதற்குரிய பொறிகளை கூடி உறுத்துகின்றது. இவையெல்லாம் பருடல் விழிப்பில் மட்டுமே நம்மால் உணர முடியும். ஆனால் உறக்கத்தில் நுண்ணுடலில் நினைவகம் இருந்தாலும் அதன் ஆளுமை இறைவனிடம் உள்ளது. இதை நம் நிறைவேறாத இயக்க எண்ணப்பதிவுகளை நீக்கிக் கொள்வதற்கு இறைவன் பயன்படுத்திக் கொள்கின்றார். பருடல் விழிப்பில் மட்டுமே நினைவகம் நம்முடைய ஆளுமையில் உள்ளது. நுண்ணுடல் காணும் கனவில் நினைவகம் இருந்தாலும் அதன் ஆளுமை இறைவனிடம் உள்ளது.
குருவே, இதை எவ்வாறு உறுதி செய்வது? கனவு நாம் தானே காண்கின்றோம். கண்ட கனவின் நிகழ்வுகள் பல விழித்த பின் நினைவில் வருகிறதே.
சரிதான். அப்படியென்றால் நாம் நினைத்தபடி ஏன் கனவு காண முடிவதில்லை? கனவில் இறந்து போன நம் தந்தை உயிரோடு வருகின்றார். உயிரோடு உள்ள சில உறவுகள் இறந்தது போல் தெரிகின்றார். மறந்து போன உயிர் உறவை மகிழ்வுடன் தேடுகின்றோம். தொலைந்து போன செல்வம் தேடி ஓடுகின்றோம். இப்படியெல்லாம் வரும் கனவு நம் விருப்பப்படியா வருகிறது?
இல்ல குருவே, கனவு கூட நம் விருப்பப்படி வருவதில்லை.
ம் நம் விருப்பப்படியெல்லாம் கனவு காண முடியாது. ஏனென்றால் கனவு இறைமையின் ஆளுமையில் உள்ளது. நிறைவேறாத நம் இயக்கங்களால் ஏற்படும் மன அழுத்தம் நீக்கம் பெற நினைவகத்தில் அழுத்தம் பெற்ற நம் எண்ணப்பதிவுகளை நீக்குவதற்கான ஏற்பாடே கனவு.
உண்மைதான் குருவே. உணர்வின் மீது படிந்த நம் உறுத்தல்களை நீக்குவதற்காக அருட்பெருஞ்சோதியான இறைமை தனிப்பெருங்கருணையாக என்னவெல்லாம் செய்கிறது என்ற ரகசியத்தை அறியும்போது கண்களில் கண்ணீர் பெருகுகின்றது குருவே.
ஆம் மகளே, இறைமை நமக்கு செய்தவைகளை செய்து கொண்டிருப்பவைகளை நாம் அறிந்தாலும் அறியாமல் போனாலும் அது நிறுத்துவதில்லை. அதுதான் நம் மீது கொண்ட தனிப்பெருங்கருணை. நிறைவேறாத இயக்கங்களை முதலில் கற்பனையில் கரைக்க முயல்கிறது. அவற்றில் கரையாதவற்றை நிகழ்வுகளை நிஜம் போல காட்டி நம் கனவுகளில் கரைக்க முயல்கிறது. அவற்றிலும் கரையாமல் நாம் சேர்த்து வைத்த நிறைவேறாத இயக்கப் பதிவுகள் மிகையாகும் போது அவைகளை நம் மரணத்திற்கு பின் நம்மை நுண்ணுடலில் இயக்கி நம் எண்ணப்பதிவுகளின்படி நுண்ணுலகங்களில் வாழ்வதற்கான ஏற்பாட்டை செய்து நிறைவேறாத இயக்கப் பதிவுகளை நீக்க முயல்கிறது. அவற்றிலும் நீங்காத நிறைவேறாத இயக்கங்கள்தான் கர்மவினையாகி அடுத்த பிறப்பில் தொடர்கின்றது. இது மரணத்திற்கு பின் நடக்கும் இறை ஏற்பாட்டின் பிரபஞ்ச மகா ரகசியம். உறுத்தல் நீங்கிய உணர்வை நாம் உறக்கத்தில் எப்போதாவது அனுபவிக்கின்றோம். ஆனால் அதை அடையாளப்படுத்துவதற்கு நாம் விழிப்புணர்வில் இல்லை. ஒன்று கனவுகளில் வாழ்கின்றோம், இல்லையெனில் உடல் சோர்வு, அசதியில் கடுமையான உறக்கத்திற்கு செல்கின்றோம். இவைகளை கடந்து எப்போதாவது இந்த சுக உணர்வை நாம் அனுபவிக்கின்றோம்.
குருவே, அப்போது அனுபவிக்கும் இந்த சுக உணர்வு எவ்வாறு இருக்கும்?
நித்திய பூரண ஆனந்த நிலை. உறங்குவதும் தெரியாது, எழுவதும் தெரியாது.
பருவுடல் விழிப்பில் புத்துணர்வுடன் மிக உற்சாகமாக இருப்போம். சுக உணர்வு பரவியிருக்கும். எண்ண ஓட்டம் குறைந்திருக்கும். ஆனால் உறக்கத்தில் அனுபவித்த ஒன்றை இன்னதென்று அதை அடையாளப்படுத்த முடியாது. எனவே உறக்கத்தில் எப்போதாவது அனுபவமாவது பிரபஞ்ச பேருணர்வாகிய இறைமை உணர்வே.
குருவே, இந்த பிரபஞ்ச உணர்வுக்கு மூலம் எது?
பிரபஞ்ச பேரதிர்வு. பிரபஞ்ச பேரதிர்வில் உள்ளதே பிரபஞ்ச பேருணர்வு. இந்த அதிர்வையும் உணர்வையும் பிரிக்க முடியாது. அவ்வாறு பிரித்தால் உணர்வே இல்லை. அதிர்வினாலேயே உணர்வு என்ற ஒன்று உள்ளது. இறைவன் அதிர்வாக உள்ளார். அசைவுக்கு வரும்போது உணர்வாகிறார். இயக்கத்திற்கு வரும்போது எடுக்கும் வடிவம் அறிவு. அறிவு, உணர்வு இரண்டையும் நம்மால் அடையாளம் காட்ட முடியாது. உணரக்கூடியதாக மட்டுமே இருக்கும்.
குருவே, இந்த பிரபஞ்ச பேருணர்வைதான் கான்ஷியஸ் என்கிறார்களா?
பிரபஞ்ச பேருணர்வு என்பது silent conscious without emotional conscious. உறுத்தல் உணர்வு நீங்கிய உணர்வு லயம். நம் உணர்வை எழுச்சியிலிருந்து விலக்கி உணர்வு லயத்திற்கு கொண்டு வருதல். அதாவது உணர்வின் மீது படிந்த உறுத்தல்களை நீக்கி உணர்வு லயத்திற்கு செல்லுதல். இதை செய்தலே தியானம், தவம். முதலில் எண்ணங்களை அகற்றுகின்றோம். ஏனெனில் எண்ணங்கள்தான் எழுச்சிக்கு காரணம். அதில் இரண்டு வகையான எண்ணங்கள் உள்ளது. எல்லைக்குள் இயங்கும் எழுச்சி பெற்ற எண்ணங்கள். இது நேர்மறை எண்ணங்கள் ஆகும். இதையே பாசிட்டிவ் தாட்ஸ் என்று கூறுகின்றோம். அடுத்து எல்லை கடந்து இயங்குகின்ற எழுச்சி பெற்ற எண்ணங்கள். இது எதிர்மறை எண்ணங்கள். இதையே நெகட்டிவ் தாட்ஸ் என்று கூறுகின்றோம். பாசிட்டிவ் தாட்ஸ் என்பதும் எழுச்சி பெற்ற எண்ணங்கள்தான். ஆனால் ஒரு எல்லைக்குள் இயங்கும் எண்ணங்கள். எண்ணங்கள் அற்ற நிலை என்பது மனமற்ற நிலை. எண்ணங்கள் நீங்கினால் இருப்பது உணர்வு நிலை, கான்ஷியஸ் ஸ்டேட். கான்ஷியஸ் மட்டும். இமோஷனல் நீக்கிக் கொண்டே வர வர வெளிப்படுவது உணர்வு. அப்பொழுது நாம் உணர்வு நிலையில் மட்டுமே இருப்போம்.
குருவே, அவ்வாறெனில் எண்ணங்களின் தொடரான மனத்திலிருந்து எவ்வாறு விடுபட முடியும்?
நினைவகத்தில் தேங்கும் இயக்கங்களின் உறுத்தல்கள் நீங்குவதற்காக ஒரு நிகழ்வை இறைமை ஏற்பாடு செய்து தருகிறது. இந்நிகழ்வில் துய்ப்பாகிய முழுமை அனுபவ பயன் அடையும் போது மல நீக்கம் பெறுகிறது. அடைந்த பயனின் விளைவாக நினைவகத்தில் அந்த நிகழ்வு விளைவுகள் உடன்பாட்டு பதிவுகளாக அமையும். அந்த நிகழ்வுகளில் முழுமை அனுபவ பயன் விளையவில்லை எனில் மல நீக்கம் நடைபெறவில்லை. அப்போது அது எதிர்மறை பதிவுகளாக அமையும். இந்த இரண்டு பதிவுகளும் நினைவகத்தில் அக உறுத்தல்களாக சேரும். அடுத்து மனிதன் தன் வாழ்வில் உலக உறவுகளுடன் தொடர்பு கொள்கின்றான். இது புற உறுத்தல்களாகும். நினைவகத்தில் உள்ள அக உறுத்தல்களுடன் இந்த புற உறுத்தல்கள் அடையாளப் பதிவுகளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தால் அது சிந்திக்கும் மனமாகும். அனுபவப் பதிவுகளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தால் அது செயல் மனமாகும். உறுத்தல்கள்தான் எண்ணங்கள். எண்ணங்களின் தொடர்தான் மனம். மனத்தின் உறுத்தலை, அதாவது எண்ணங்களை நீக்குவதுதான் தவம்.
குருவே, உணர்வுகளை நாம் எப்படி அடையாளப்படுத்துகின்றோம்?
உறுத்தல்கள் மூலமாகத்தான் அடையாளப்படுத்துகின்றோம்.
உணர்வு நிலைக்குச் செல்ல உறுத்தல் வேண்டும். உறுத்தல் இன்றி உணர்வை அடையாளம் காண்பது அரிது. We can't identify the silent conscious without emotional conscious.
குருவே, உறுத்தல்களை நாம் எப்படி அடையாளப்படுத்துகின்றோம்?
உறுத்தலை அடையாளம் காணும் போது ஐவகை உறுத்தல்களாக அடையாளப்படுத்துகின்றோம். இங்கு புரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் எதுவென்றால், உறுத்தல் ஒன்றுதான். ஆனால் அது பெறும் அடையாளம் மற்றும் வடிவம்தான். சப்தம், உராய்வு, காட்சி, சுவை, மணம் என ஐந்தாக உள்ளது. ஆனால் இந்த உறுத்தல்கள் நாம் இல்லை. உறுத்தல்கள் நீங்கி உணர்வு நிலைக்கு நாம் செல்ல வேண்டும்.
குருவே, இது எப்படி நடக்கும்? இந்த உளவை எப்படி அறிவது?
இதை ஆழ்ந்து புரிந்து கொள்வதன் மூலமே விளங்கும். உறுத்தல்கள் இருக்க வேண்டும், ஆனால் அது அடையாளம் வடிவம் பெற்றதாக இருக்கக்கூடாது. உணர்வுதான் எழுச்சி பெற்று உறுத்தல்களாகின்றது. உறுத்தல்கள் வேறுபட்டு அடையாளம் வடிவம் பெறுகின்றது. நாம் உறுத்தல்களை நீக்கி உணர்வு நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அடையாளம் வடிவம் நீங்கிய உறுத்தல் வேண்டும். அத்தகைய உறுத்தலை கொண்டுதான் உறுத்தலுக்கு காரணமான உணர்வை அடைய முடியும். அவ்வாறு அடையும் இந்நிலைதான் உறுத்தல் நீங்கிய உணர்வு லயம், அதாவது silent conscious without emotional conscious.
குருவே, நம் உணர்வை எழுச்சியிலிருந்து லயத்திற்கு கொண்டு வரும் அடையாளம் வடிவம் நீங்கிய உறுத்தல் எங்கு எவ்வாறு உள்ளது?
அடையாளம் வடிவம் நீங்கிய உறுத்தல் திருவடியில் இருக்கக்கூடிய கனல். இது குருமுகமாக பெறும் அடையாளம் வடிவம் நீங்கிய உறுத்தல் கனல். அந்த உறுத்தல் என்ன என்று நம்மால் சொல்ல முடியாது. மனம் என்று வரையறுக்க முடியாது. காட்சி என்று பகுக்க முடியாது. வடிவம் அடையாளம் தந்து பிரிக்க முடியாது.
குருவே, மனம்தான் அனைத்திற்கும் காரணமாய் உள்ளது. நம்மிடம் இயங்கும் மனத்தின் மூலமே எதையும் நாம் அடைய முடியும். அவ்வாறெனில் மனத்திற்கும் உறுத்தலுக்கும் தொடர்பு உள்ளதா?
சரியான கேள்வி மகளே. நம்மிடம் இயங்கும் மனதிற்கு ஏதோ ஒன்று தேவை. மனத்தை பிடித்துக் கொண்டுதான் நம்மால் கரையேற முடியும். ஆனால் மனம் அடையாளங்கள் வடிவங்கள் இவைகளை பிடித்துக்கொண்டு வெளியே சென்றுவிடும். வடிவம் அடையாளம் இவைகளை எடுத்துவிட்டு மனத்திற்கான ஒரு பொருளை தந்தால் அந்த மனமே உணர்வை நோக்கி அகம் திரும்பும். அத்தகைய ஒரு பொருளாக இருப்பது திருவடியில் இருக்கக்கூடிய குருமுகமாக பெறும் தெய்வக்கனல் உறுத்தல் மட்டுமே. தாட்ஸ் பிளஸ் கான்ஷியஸ் இணைந்ததுதான் மனம். மனம் என்பது வடிவம், அடையாளம் பெறுவது. தாட்ஸ் இல்லாமல் கான்ஷியஸ் உண்டு. அதாவது எண்ணங்கள் இல்லை என்றாலும் உணர்வு உண்டு. ஆனால் கான்ஷியஸ் ஆகிய உணர்வு இல்லை என்றால் தாட்ஸ் ஆகிய எண்ணங்களும் இல்லை. எண்ணங்களின் தொடர் மனமும் இல்லை. ஆனால் நாம் வடிவம், அடையாளம், எண்ணங்கள், எண்ணங்களின் தொடர் மனம், இயல்புகள், உயிர், உணர்வுகள் இவ்வாறு பல்வேறு நிலைகளை கடந்து இருக்கின்றோம். இப்போது உணர முடியாதவர்களாக வாழ்கின்றோம்.
குருவே, அப்படியென்றால் மனம் என்று சொல்லுவதில் கான்ஷியஸ் என்னும் உணர்வுதான் முக்கியமா?
ஆம், இந்த உணர்வை திருவடிகளிலேயே நன்கு உணர முடியும். பேரறிவு, பேரசைவு, இயக்க அறிவு, இயக்க அசைவு, மும்மலங்கள் இயங்கும் மனம், கனல் அனைத்தும் இயங்குவது திருவடிகளிலேயே. திருவடிகளில் உறுத்தலை தருவது கனலே. எனவே திருவடி கனல்தான் முக்கியம். திருவடி கனல் நெறித்தவமே உறுத்தல்களை நீக்கி உணர்விடம் நம்மை கொண்டு செல்லும்.
குருவே, திருவடி கனல் நெறித்தவத்தால் என்ன நிகழும்?
திருவடி கனல் நெறி தவத்தை முன்வைத்தே திருமூலர் காலத்திலிருந்து திருவடி தீட்சையில் கனல் உறுத்தல் பக்குவம் பெற்றோர்களுக்கு மட்டும் கொடுத்து வருகின்றனர். ஆனால் இன்று விதிவிலக்கு ஏற்பட்டு அனைவருக்கும் சில மையங்களில் பகிரப்படுகின்றது. பக்குவம் அடையாமல் பெறுவதில் பலன் இல்லை. வள்ளலார் ஆதியினம் வெளிப்படுத்திய ஒளிநெறிவேத உண்மைகளை நன்கு கற்றுணர்ந்து சார்பொழுக்க பயிற்சி, ஐந்தொழுக்க பயிற்சி, தீபத்தில் தெய்வபாவனை பயிற்சி, மனசாட்சி பயிற்சி இவைகளை ஆர்வம், அக்கறை, ஏக்கம், தேடல், தவிப்பு ஆகியவைகளுடன் பயின்று அறிவில் தெளிவும் அசைவில் ஒழுங்கும் இணையும் பக்குவ முதிர்வில் திருவடி தீட்சை பெற்று கனல் நெறி திருவடித்தவம் விதிமுறைகளுடன் தொடரும்போது பொருளியல் வாழ்க்கையில் பஞ்ச கோஷ பயன்களும் அருளியல் வாழ்க்கையில் பிறப்பை ஒழிக்கும் இறைமையின் இயக்கக்களமாகும் இலக்கையும் விரைந்து பெறலாம்.
அற்புதம் குருவே! கனல் நெறி விளங்கும் திருவடித்தவம் பற்றிய உண்மைகளை அறிய ஆவலாக உள்ளோம்.
குருமுகமாக பெறும் திருவடி தீட்சை மகா ரகசியம் இது. இதை நேரடியாகவே பெற முடியும். இருந்தாலும் இதன் சில பேருண்மைகளையும் இதை அறிவதற்கு முன் ஒளி நெறிவேத உண்மைகளையும் நம் அடுத்த உரையாடலில் தொடரலாம். மேலும் பல உண்மைகளை விரிவாக அறிய ஒளிநெறி வேத உண்மைகள் வெளிவந்துள்ள வள்ளலாராதீனம் புத்தக வெளியீடுகளான இறையியல் தவம், OLI NERI VETHAM பாகம் ஒன்று மற்றும் இரண்டு, கடவுள் ஆலயங்கள் விளக்கம் ஐந்து, திருவடி ஞான தீட்சா ரகசியங்கள், தீபத்தில் தெய்வ பாவனை, அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் விளக்கம், வள்ளுவர் வழங்கிய தவநெறி முதலிய புஸ்தகங்களை வாங்கி படிக்கவும். யூடியூப் சேனல் OLI NERI VETHAM காண்க. வள்ளலார் ஆதியினம் மையத்தை அணுகவும். அலைபேசி தொடர்புக்கு இதில் வரும் எண்களில் அழைக்கவும்.
மிக்க நன்றி குருவே.
நல்லது மகளே, இறைமையின் ஆசீர்வாதங்கள் தொடரட்டும்.
இந்த உரையாடல் பகுதி பயனுள்ளதுன்னு நினைச்சா இத உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க OLI NERI VETHAM YouTube channel subscribe பண்ணுங்க. நீங்க தர ஆதரவும் ஊக்கமும் இன்னும் பல பேருண்மைகள் வெளிவர உந்து சக்தியா அமையும். விரிவான விவரங்களுக்கு வள்ளலார் ஆதீனம் மையத்தை அணுகவும். வாங்க OLI NERI VETHAM கத்துக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. குருவே சரணம்.